வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மட்டும் ஏன் வந்து வாயே திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு பென் ஸ்டோக்ஸை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க நம்ம இந்திய ரசிகர்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாக் கிராலே இவர் தான் வந்து கடைசி டெஸ்ட் போட்டி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இங்கிலாந்து சைட்லேருந்து அதிகமான ரன்கள் அடித்தது. இவர் பார்த்தீங்கன்னா 79 ரன்கள் அடிச்சிருப்பார். 11 ஃபோரு ஒரு 6 வந்து இவர் வந்து அடிச்சிருப்பார். இங்கிலாந்து அணி 218க்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இவர் வந்து சரியாக ஆடலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 150 கூட வந்து அடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதிரடி ஆட்டம் ஆடின ஜாக் கிராலி சிராஜ் வீசின ஒரு பந்தில் அவருக்கு வந்து எல்பிடபிள்யூ ஆயிருக்கும், காலில் வந்து பால் பட்டிருக்கும். ஆனால் நடுவர் பார்த்தீங்கன்னா அவுட் வந்து கொடுக்கல. அந்த சமயம் வந்து இந்திய வீரர்கள் வந்து ரிவ்யூக்கு வந்து போனாங்க. ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா லைட்டாக லெக் ஸ்டெம்பில் பால் வந்து பட்டு போயிருக்கும். அப்போ அந்த சமயம் பார்த்தீங்கன்னா இது அம்பையர்ஸ் கால் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால கள நடுவர் கொடுத்த தீர்ப்பு தான் இறுதியானது. அப்போ not out அப்படின்னு சொல்லிட்டு கிராலி வந்து ஆடி இருப்பார். அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் ஓவரில் தான் அவர் வந்து போல்ட் ஆயிருப்பார். இப்போ இதே மாதிரி சம்பவம் இதற்கு முன்னதாகவும் வந்து நடந்துச்சு. ரெண்டாவது மற்றும் மூணாவது டெஸ்ட் இந்த போட்டியில் கிராலேக்கு இதே மாதிரி வந்து ஒரு சம்பவம் நடக்கிறப்ப கள நடுவர் வந்து அவுட்டுன்னு வந்து கொடுத்துருப்பாரு. அப்போ அது வந்து ரிவ்யூவில் பார்க்குறப்ப அம்பையர்ஸ் கால்னு வந்திருக்கும். அப்போ தீர்ப்பு இந்தியாவுக்கு ஃபேவராக வந்திருக்கும். அந்த சமயம் ben stokes என்ன சொல்லியிருப்பாருன்னா, டெக்னாலஜி வந்து 100% வந்து அக்யூரேட்டாக இல்லை, முடிவு எல்லாமே இந்தியாவுக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நடுவரை பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருப்பார். அப்படிப்பட்ட ben stokes இப்போ அவங்களுக்கு ஃபேவராக வந்து ரிசல்ட் வந்தோன்னே ஏன் வாயை திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பார்த்தீங்கன்னா ஸ்டோக்ஸ் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நன்றி.
தமிழுக்கு நிதி ஒதுக்க மறுக்கிறாங்க, சமஸ்கிருதத்துக்கு தான் நிதி ஒதுக்குறாங்க. தமிழ் மொழிக்கான உரிமையை பெறத்துக்காகத்தான்.